அக்டோபர் 3, 2025. மதுரை உயர் நீதிமன்றம் ஒரு எரிமலையைப் போல வெடிக்கிறது. இது மனிதனால் உருவாக்கப்பட்ட மாபெரும் பேரழிவு என்று கர்ஜிக்கிறது. நாங்கள் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது என்று முழங்குகிறது. கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் போன்ற முக்கிய தலைவர்களின் முன்ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்படுகின்றன. அந்த கட்சியின் தலைவரைப் பற்றி நீதிமன்றம் சொன்ன வார்த்தைகள் தமிழ்நாட்டு அரசியலையே அதிர வைத்திருக்கிறது. விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை. அந்த கட்சியைப் பற்றியோ, இது என்ன மாதிரியான கட்சி என்ற ஒற்றை கேள்வியில் அதன் அஸ்திவாரத்தையே அசைத்துப் பார்க்கிறது. இந்த காணொளியில் நீதிமன்றத்தின் ஒவ்வொரு வார்த்தைக்குப் பின்னாலும் இருக்கும் ஆழமான அர்த்தங்களையும் சொல்லப்படாத அரசியல் ரகசியங்களையும் நாம் தோண்டி எடுக்கப் போகிறோம். சம்பவம் நடந்த இடத்திலிருந்து தப்பியோடிய விஜய்யை நீதிமன்றம் கிழித்தெடுத்தது. நீதிபதி செந்தில்குமாரின் வார்த்தைகள் ஈட்டி போலத் தைத்தன. முக்கிய தலைவர் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டார். இது என்ன மாதிரியான கட்சி என்று கேள்வி எழுப்பியது. ஒரு துயரச் சம்பவம் நடந்தால் ஒரு தலைவனின் முதல் கடமை என்ன? களத்தில் நிற்பது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்வது. ஆனால் இங்கே என்ன நடந்தது? ஒரு ட்வீட் மட்டும் போடப்பட்டதே தவிர தலைவரின் நேரடி இருப்பு பூஜ்ஜியமாக இருந்தது. இதை தலைமை பண்பு இல்லாத செயல் என்றும் இது விஜயின் மனநிலையை காட்டுகிறது என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. சுருக்கமாகச் சொன்னால், ஒரு தலைவர் துயரக் களத்திலிருந்து தப்பியோடிவிட்டார். ஆனால் இதன் பின்னால் இருக்கும் சொல்லப்படாத ரகசியம் என்ன? இது வெறும் தோற்றப் பிரச்சினை அல்ல. இது தலைமை பொறுப்பு பற்றிய அடிப்படை கேள்வி. ஒரு தனிநபர் பிம்பத்தை மட்டுமே நம்பி கட்டமைக்கப்பட்ட கட்சியின் பலவீனம் இதுதான். தலைவர் களத்தில் இல்லை என்றால் கட்சி செயலிழந்துவிடும். காயம்பட்ட உயிர்களை விட கட்சியின் பிம்பத்தை காப்பாற்றுவதே முக்கியம் என்ற எண்ணத்தில் செய்யப்பட்ட இந்த தப்பித்தல் 2026இல் அவரின் மக்கள் மீட்பர் பிம்பத்திற்கு விழுந்த பேரிடி. ஒரு பக்கம் தலைவர் தப்பி ஓடியதாக நீதிமன்றம் கூற, மறுபக்கம் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் செய்தது என்ன தெரியுமா? அங்கேதான் கட்சியின் முகமூடி முழுவதுமாக கிழிகிறது. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் ஆகியோரின் முன்ஜாமீன் மனுக்களை விசாரணை ஆரம்ப கட்டத்தில் உள்ளது என்று கூறி நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இது எதிர்பார்த்ததுதான். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் தரப்பு நீதிமன்றத்தில் வைத்த வாதம் இருக்கிறதே, அதுதான் எல்லாவற்றையும் விட அதிர்ச்சிகரமானது. நீதிமன்றத்தில் அவர் தரப்பு என்ன சொன்னது தெரியுமா?
நான் இந்த நிகழ்ச்சியின் அமைப்பாளர் அல்ல, ஏற்கனவே கைது செய்யப்பட்ட கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன்தான் அமைப்பாளர் என்று கூறி மொத்த பழியையும் ஏற்கனவே கைதானவர் மீது சுமத்த பார்த்திருக்கிறார்கள். சிந்தித்துப் பாருங்கள். இது வெறும் வருத்தமின்மை அல்ல. இது மேல்மட்ட தலைவர்களை காப்பாற்றுவதற்காக களப்பணியாற்றிய ஒரு மாவட்ட நிர்வாகியை பலிகொடுக்கும் ஒரு குரூரமான தந்திரம். நீதிபதி கேட்டாரே, இது என்ன மாதிரியான கட்சி என்று. அதற்கான பதில் இந்த பழிமாற்றும் படலத்தில் இருக்கிறது. தலைமை தப்பியோட அடுத்த நிலையில் இருப்பவர்கள் பழியை அடுத்தவர் மீது போட தொண்டர்களின் உயிருக்கு என்ன மதிப்பு? ஆனால் அதை பற்றி சிந்திக்கும் மனநிலையில் அந்த தொண்டர்கள் இல்லை என்பது அவர்களுக்கு ஆறுதலான விஷயம். விஜயிடமும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடமும் காட்டிய மென்மைக்காக காவல்துறையை நீதிமன்றம் பொறித்தெடுத்தது. மாண்புமிகு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் இரண்டு வெடிகுண்டு கேள்விகளை முன்வைத்தார். முதல் தகவல் அறிக்கையில் விஜயின் பெயர் சேர்க்கப்படவில்லை எனவும், இரண்டாவது, ஒரு மாநில நெடுஞ்சாலையில் இவ்வளவு பெரிய பேரணிக்கு எப்படி அனுமதி வழங்கப்பட்டது எனவும் நீதிபதி நேரடியாக கேட்டார். கூடவே நீதிமன்றம் ஒரு முக்கியமான விதியை நினைவூட்டியது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஆனால் காவல்துறை ஏன் இந்த வழக்கில் மெத்தனம் காட்டுகிறது என்ற நீதிபதியின் கேள்வி நேரடியாக ஆளும் தரப்பை நோக்கி வீசப்பட்ட அம்பு. இதில் சொல்லப்படாத விஷயம் என்ன? விஜய் என்ற நட்சத்திர பிம்பம் சட்டத்தின் கைகளை கட்டி போட்டு விட்டதா என்ற மக்களின் சந்தேகத்தைத்தான் நீதிமன்றம் தன் கேள்விகள் மூலம் எதிரொலித்தது. சட்டத்தை சமமாக பயன்படுத்துங்கள், இல்லையென்றால் நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம் என்பதுதான் நீதிமன்றம் காவல்துறைக்கு விடுத்திருக்கும் மறைமுக எச்சரிக்கை. இணையத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய காட்சி விஜயின் பிரச்சார பேருந்தின் சக்கரங்களின் கீழ் சிக்கும் இருசக்கர வாகனங்கள். அதை பார்த்தும் ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தாமல் செல்கிறார். இந்த காட்சியை சுட்டிக்காட்டிய நீதிபதி, விஜயின் பரப்புரை வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யவில்லை என்று ஆவேசமாகவும் அழுத்தமாகவும் கேட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இது ஒரு ஹிட் அண்ட் ரன் வழக்கு, உடனடியாக வழக்குப் பதிவு செய்ய வேண்டும் என்றும், ஒரு குற்றச் சம்பவத்தின் மிக முக்கியமான தடயமாக இருக்கக்கூடிய ஒரு வாகனம் எப்படி எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் அங்கிருந்து செல்ல அனுமதிக்கப்பட்டது என்றும் கேட்டிருக்கிறார். இதில் சொல்லப்படாத விஷயம், அந்த பேருந்து வெறும் வாகனம் மட்டுமல்ல, அது கட்சியின் சின்னம். அதை பறிமுதல் செய்வது கட்சிக்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும். ஹிட் அண்ட் ரன் வழக்கு பற்றி நீதிபதி கேட்ட கூர்மையான கேள்வி காவல்துறையை ஒரு இக்கட்டான நிலையில் தள்ளியுள்ளது. சொல்லப்படாத இறுதி எச்சரிக்கை: பேருந்தை பறிமுதல் செய்து விசாரி, இல்லையென்றால் சாட்சியத்தை ஏன் தப்ப விட்டீர்கள் என்று SIT விசாரிக்கும்.
இதற்கிடையில் கட்சியின் மற்ற நிர்வாகிகள் செய்தது என்ன தெரியுமா? அவர்கள் மக்களின் கோபத்தை தணிப்பதற்கு பதிலாக சமூக வலைதளங்களில் வன்முறையை தூண்டும் வகையில் பதிவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. குறிப்பாக தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனாவின் சமூக வலைதள பதிவு நீதிமன்றத்தின் அனல் கக்கும் கேள்விகளுக்கு ஆளானது. நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் காவல்துறை மற்றும் அரசு தரப்பை பார்த்து கேட்ட கேள்விகள் வழக்கின் வீரியத்தை உணர்த்தின. ஒரு சின்ன வார்த்தை பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடும் என்று எச்சரித்த நீதிமன்றம், இவர்கள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்களா என்று நேரடியாக கேள்வி எழுப்பியது. காவல்துறை நடவடிக்கை எடுக்க தாமதித்ததைக் கண்ட நீதிபதி, காவல்துறை நீதிமன்றத்தின் உத்தரவுக்காக காத்திருக்கிறதா என்றும் சீறினார். அந்த பதிவின் தன்மையை குறிப்பிட்டு ஒரு புரட்சி ஏற்படுத்துவது போல பதிவிட்டுள்ளார். இதன் பின்புலத்தை விசாரித்து உடனடி நடவடிக்கை எடுங்கள் என்று உத்தரவிட்டார். இங்கே சொல்லப்படாத விஷயம் என்ன? இது வெறும் பொறுப்பற்ற பதிவு அல்ல. இது ஒரு திசை திருப்பும் தந்திரம். கரூர் துயரத்தில் கட்சியின் மீது படிந்திருக்கும் அலட்சியம் மற்றும் நிர்வாகத் திறமையின்மை என்ற கறையை மறைப்பதற்காக ஒரு செயற்கையான சர்ச்சையை உருவாக்கி கவனத்தை வேறு பக்கம் திருப்புவதற்கான ஒரு முயற்சி இது. ஆனால் நீதிமன்றம் இந்த தந்திரத்தை மிகத் துல்லியமாக புரிந்து கொண்டு அதை முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட்டது. முதலில் உங்கள் மீதுள்ள குற்றச்சாட்டை சந்தியுங்கள், திசை திருப்பும் வேலைகள் இங்கே வேண்டாம் என்பதுதான் நீதிமன்றம் அந்த தரப்பிற்கு விடுத்திருக்கும் மறைமுக ஆனால் வலிமையான செய்தி. இந்த துயரத்தின் ஆணிவேர் எங்கே இருக்கிறது? அலட்சியத்தில். கட்சி கூட்டங்களில் அடிப்படை வசதிகள் கட்டாயம். தவெக பரப்புரையில் தண்ணீர் வசதி கூட செய்யாதது ஏன் என்ற நீதிமன்றத்தின் கேள்வி வெறும் கேள்வி அல்ல, அது செருப்பால் அடித்தது போல இருந்தது. மதியம் 3 மணிக்கு அனுமதி வாங்கிவிட்டு 12 மணிக்கே நிகழ்ச்சி தொடங்கும் என அறிவித்து மக்களை கடும் வெயிலில் காக்க வைத்தது ஒரு கொடிய ஏமாற்று வேலை. மூச்சுத் திணறலுக்கும் நீர்ச்சத்து இழப்பிற்குமே பல உயிர்கள் பறிபோயிருக்கின்றன என்று பிரேதப் பரிசோதனைகள் சொல்கின்றன. இதை நீதிமன்றம் வெறும் நிர்வாகத் தவறு என்று பார்க்கவில்லை, ஒரு கொடிய ஏமாற்று வேலையாக பார்த்தது. சொல்லப்படாத உண்மை. இது மக்களின் மீது அக்கறை கொள்வதில் ஏற்பட்ட படுதோல்வி. மக்களை விட மேடைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. கூட்டத்தின் நலனுக்கு ஏற்பாட்டாளர்கள்தான் பொறுப்பு. உயிர்கள் வெயிலுக்கும் நீரிழப்புக்கும் நெரிசலுக்கும் பலியாக மேடையில் பேச்சு தொடர்ந்தது. மக்களுக்கான தலைவர் என்ற மொத்த கதைக்கும் நீதிமன்றம் முற்றுப்புள்ளி வைத்துள்ளது.
மொத்த விஷயமும் இவ்வாறிருக்க, சிபிஐ விசாரணை கோரிய மனுதாரர் பாதிக்கப்பட்டவரா? அவர் போலீஸ் விசாரணையில் திருப்தி இல்லை என்றால் விசாரணையை மாற்றலாம். விசாரணையின் ஆரம்ப நிலையிலேயே சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என எப்படி கேட்க முடியும்? நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக்க வேண்டாம் என்று மிக கடுமையாக கூறி சிபிஐ கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்தது. கூடவே அஸ்ரா கார்க் ஐஜி தலைமையில் சிறப்பு விசாரணைக் குழுவையும் அமைத்தது. இதன் மூலம் இந்த கொடிய துயரத்தை வைத்து அரசியல் செய்ய முயன்றவர்களுக்கும் நீதிமன்றம் ஒரு செய்தியைச் சொல்லியிருக்கிறது. இப்போதைக்கு நாங்கள் அமைத்த சிறப்பு புலனாய்வுக் குழு விசாரிக்கும். அதில் திருப்தி இல்லை என்றால் நாங்கள் தலையிடுவோம் என்று கூறி வழக்கின் கடிவாளத்தை தன் கையில் இறுக்கமாக பிடித்துள்ளது நீதிமன்றம். இதுபோன்ற ஒரு சோகம் மீண்டும் நடக்காமல் தடுக்க தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் அனைத்து பொதுக்கூட்டங்கள் மற்றும் பேரணிகளுக்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இனிமேல் கட்டுப்பாடற்ற கொண்டாட்டங்களுக்கு இடமில்லை. இடம் தேர்வு செய்வதிலிருந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துவது வரை ஒவ்வொரு கட்சியும் இனி கவனமாக இருக்க வேண்டும். நீதிமன்றத்தின் செய்தி தெளிவானது. இனி தொடர்ந்தால் உங்கள் சொந்த ஆபத்தில் தொடருங்கள். இனி நடக்கும் ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுக்கும் கரூர் ஒரு இரத்தக்கறை படிந்த அளவுகோல். இந்த தடையின் பின்னால் இருப்பது சொல்லப்படாத ஒரு சமநிலைப்பாடு. இது தவெக போன்ற கட்சிகள் நம்பியிருக்கும் கூட்டத்தை காட்டும் மாயாஜாலத்தை முடக்குகிறது. இது 2026க்கு முன்பாக பொறுப்பற்ற அரசியல் உத்திகளை ஒழிக்கும் ஒரு நடவடிக்கை. விஜய்க்கு இது அவரின் பிரச்சார வியூகத்தை அதிவேக ராக்கெட்டிலிருந்து விதிகளுக்கு கட்டுப்பட்ட ஒரு பயணமாக மாற்றியுள்ளது. ஆட்டம் மாறிவிட்டது. ஆம், தலைகால் புரியாத ஆட்டம் மாறித்தான் ஆக வேண்டும். சரி, இனி என்ன நடக்கும்? சிறப்பு புலனாய்வுக் குழுவின் முன்பு எண்ணற்ற சவால்கள் உள்ளன. 1. தப்பியோடிய அந்த பேருந்தை கண்டுபிடித்து பறிமுதல் செய்து ஓட்டுநரிடம் விசாரணை நடத்துவது. 2. விஜய் மீது முதல் தகவல் அறிக்கையில் வழக்கு பதிவு செய்வது குறித்து சட்டரீதியான நடவடிக்கைகளை எடுப்பது. 3. பழிமாற்றும் படலத்தில் உண்மையான அமைப்பாளர்கள் யார், யாருடைய அலட்சியத்தால் இந்த துயரம் நிகழ்ந்தது என்பதை கண்டறிவது. இந்த விசாரணை வெளிப்படைத் தன்மையுடன் நடக்குமா? அரசியல் அழுத்தங்கள் இல்லாமல் சிறப்பு புலனாய்வுக் குழு சுதந்திரமாகச் செயல்படுமா? இந்த கறை தவெகவின் 2026 அரசியல் பயணத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? தமிழ்நாட்டில் இனி அரசியல் பேரணிகள் நடக்கும் விதத்தையே இந்த தீர்ப்பு மாற்றி எழுதுமா?
இந்த கேள்விகளுக்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி: 41 அப்பாவி உயிர்களின் ஓலம் உயர் நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டியிருக்கிறது. அந்த ஓலத்திற்கு நீதி கிடைக்கும் வரை ஒரு குடிமகனாக நாமும் கண்மூடி வேடிக்கை பார்க்கக்கூடாது. இந்த வழக்கை தொடர்ந்து கண்காணிப்பது நமது கடமை. இந்த ஆழமான அலசல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் காணொலியை விரும்பி உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நீதியின் குரல் ஓங்கி ஒலிக்க காத்திருங்கள். சத்தியம் வெல்லும். நன்றி, வணக்கம்.